உன் பேர் என்ன? அவன் கேட்க, உன் பேர் என்ன? தெரியும்.
Bharat sir.
பரத்தா? எந்த ஊர்?
Bangalore sir.
பெங்களூரா? என்ன வயசு?
Twenty seven sir.
Twenty Twenty செவனா?
Seven sir.
என்ன வேலை செய்கிற?
Sir, நான் O T technician sir.
ஓட்டி மெஜஸ்டிக்கா?
Tech operation theatre sir.
டேய் டேய் டேய், உன் பேர் என்ன?
மெஜஸ்டிக்கா மாரண்டல்லியா?
Marathahalli sir, Majestic area sir, main area
பேர் பேர்
Yashwant.
sir.
Keshavan.
Yashwant.
Yashwant. ಎಷ್ಟ age?
Twenty five.
Twenty five. किधर से आता? कहाँ से आता? हिंदी आता नहीं
Kannada sir,
ಹಾಂ,
है?
Tamil sir.
Kannada, Kannada ನಂಗೆ.
है, कहाँ से आता तू?
ಬೆಂಗಳೂರು.
बेंगलुरु में क्या काम करता है?
ಸ್ಟೂಡೆಂಟ್, ಇವಾಗ ಡಿಗ್ರಿ ಮುಗಿಸಿ ಜಾಬ್ಗೆ ಸೇರ್ತಾ ಇದ್ದೀನಿ ಇವಾಗ.
हाँ, इधर या या काम? டேய், உன் தமிழ் தெரியல.
ಇದು.
ಹಾಂ ಸರ್.
ஆ, இது இதெல்லாம் என்ன ஃபுல் ரேட் தெரியாதா? ஆ, இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ போதையில் இருக்கிறியே.
ಸರ್, ಒಂದೇ வாட்டி நான் சார் பெங்களூரில்.
கஞ்சா, அபின்னு, ஏன் அபின்னு, கஞ்சா, சிகரெட்டு இவ்வளவும் தான்.
நெக்ஸ்ட் எதுவும் பண்ண
என்ன செய்யறது நான்? நான் எங்கே வந்தேன்?
நெக்ஸ்ட் எதுவும் பண்ண கோயிலுக்கு வந்து பர்வதமலை.
இப்போ எங்கே வந்தேன்? எங்கே வந்தேன்? என்ன கோயிலு? பர்வதமலை கோயிலுக்கு வந்தியா? இப்போ நான் யார் பிடிச்ச?
நெக்ஸ்ட் எதுவுமே பண்ண சார்.
பாரஸ்கார் பிடிச்சாங்களா?
இல்லை சார்.
பாரஸ்கார் பிடிச்சாங்க. பாரஸ் நாங்கள் பாரஸ்காரரா? பாரஸ் பிடிச்சிங்களா? நாங்கள் பிடிச்சுமா இல்லையா? நாங்கள் உன்னைய பிடிச்சுமா? எங்கே வச்சிருந்தா இது? எங்கே வச்சிருந்தான் சொல்லு. எங்கே வச்சிருந்த? சக்கு சொல்லு. நல்லா காமி, நல்லா காமிடா.
இல்லை சார்.
கை, இந்த கை எடு, நல்லா காமி. அங்கே வச்சிருந்தா? ஆ, டாய்லெட் போகிற இடத்துல வச்சிருந்தியா? ஆ, சரியா. ஆ, இவ்வளோ பொருள் நீ எடுத்துன்னு வந்தியே. நாங்கள் என்ன வந்து மக்கள் வர வேடம்.
சார், எங்கள் வீட்டில் வச்சா
ஆ, இப்போ நான் என்ன செய்யட்டும்? நான் பாரஸ்கார் பிடிச்சேன்.
சார். ஒரே ஒரு வாட்டி என்ன ப்ளீஸ் மன்னிச்சு விட்டுருங்க sir.
ஆ, போலீஸ் வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோமா?
Please sir, please sir, please please sir.
ஆ, சரி, அவங்க முடிவு பண்ணிட்டோமா? சரி, ஆ, சரி, ஒரு நிமிஷம்.